உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
அம்பேத்கர் குறித்து அமித்ஷா சர்ச்சை பேச்சுக்கு நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போராட்டம். அரசியலமைப்பு சட்டத்தின் 75வது ஆண்டு விழா விவாதத்தின் போது பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவின் பேச்சு அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் இருப்பதாக கூறி கடந்த இரு தினங்களாக இரு அவைகளையும் எதிர்க்கட்சியினர் முற்றுகையிட்டு வருகின்றனர். அவர் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பார்லிமென்ட் வளாகத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் தலைமையில் போராட்டம் நடந்தது. இவர்களுக்கு எதிராக ஆளுங்கட்சி MPகளும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் இரு தரப்பினர் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் இரண்டு MPகளுக்கு காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு உள்ளனர். இதற்கு ராகுல் மன்னிப்பு கேட்க வேண்டும் என மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு எச்சரித்து உள்ளார்.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம். இந்திய திருநாட்டை மதவாத கும்பலிடமிருந்து, RSS கும்பலிடமிருந்து மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.